திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உடலை நேசிப்பது இறைமையை நேசிப்பதன் அங்கம். எல்லாமே இறைமையால் அருளப்பட்டது எனின் உடலும் அதில் அடங்கும் தானே. உயிர்களையெல்லாம் இறைவனாக காண வேண்டும். உடம்பையும் அப்படித்தான். மன்னி வாழ் எண்ணிலா உயிர் உடம்பு யாவையும் கண்ணனாகவே காணும் காட்சியான் என்ற பிரபந்த பாடல் உடல் அழுக்கல்ல, இந்த மெய் இழுக்கல்ல என வலியுறுத்துகிறது. ஜென் துறவியொருவர் தம் குரு இறந்தபோது விம்மி விம்மி அழுததை பார்த்த அவருடைய சீடர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மரணத்துக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நமக்கெல்லாம் சொன்ன இவரா இப்படி அழுகிறார் என அவர்கள் விக்கி நின்றனர். அப்போது அவர், என் குருவின் மனம் மட்டுமல்ல, உடலும் அழகானது, இனி அதை பார்க்க முடியாதே என்பதற்காக அழுகின்றேன் என்றார். மனித பிறவியும் வேண்டுவதே என பாடுவதும் எம்பெருமானுடைய தோற்றமும் அழகானது என்பதற்குத்தான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என பேயாழ்வார் பாடுவது அதனால்தான். பழுத்த பழம்தான் கிளையிலிருந்து இயல்பாக உதிர முடியும். பழுப்பதற்கு எல்லா சத்தையும் உறிஞ்சி எடுத்தால்தான் சாத்தியம். உடலும் முழுமையை அடைய அடைய முதிர்தல் விலகுகிற பக்குவமும் தானாக நிகழ்கிறது. முன்பை காட்டிலும் இப்போது அதிக நாள் உயிர் வாழ்கிறார்களே என்றால் வாழ்கிற தன்மையில் வேறுபாடு இருக்கிறது. ஆமை போல் வாழ்வதல்ல வாழ்வு. உபத்திரவங்களுடன் மரணத்தை தள்ளி போட்டு சாவை நினைத்து சங்கடப்படுவது அல்ல வாழ்க்கை. உடலில் ஒரு சிருஷ்டி ரகசியம் உண்டு. நம் ஒவ்வொரு திசுவையும் உரிய முறையில் உபயோகித்தால் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி தானாக தோன்றும். உடலின் ஆரோக்கியத்துக்கு முகமே திருமுகமாக கட்டியம் கூறுகிறது. உடற்பயிற்சி என்பது தனியாக செய்ய வேண்டியது மட்டுமல்ல, நம்முடைய அன்றாட செயல்களிலேயே உடலால் சற்று உழைப்பது பிரபஞ்சத்துடன் நம்மை பிணைக்கும். நாமே நம்முடைய துணிகளை துவைக்கும் போதும் நம் அறையை சுத்தம் செய்யும் போதும் ஏற்படுகிற திருப்தி நம் உடலில் உற்பத்தியாகும் வியர்வை துளிகளை முத்து துளிகளாக மின்ன வைக்கும். ஆன்ம யோகிகள் அந்த காலத்தில் தியானம் செய்த நேரம் போக மீதி நேரத்தில் நீர் கொண்டு வருவதிலும் உணவு தயாரிப்பதிலும் ஈடுபட்டார்கள். நம் உடலை சுத்தப்படுத்தும் போது அதையே அபிஷேகமாக நடத்தினால் மேனி திருமேனியாகும். கடனுக்கு செய்வதல்ல காலை கடன். இனிய எண்ணம், தூய உள்ளம், அமைதியான மனம் ஆகியவற்றால் உடலின் இயக்கம் செம்மைப்படும். மருத்துவத்தில் சிரிப்புக்கு இடமில்லை, ஆனால் சிரிப்பில் நிறைய மருத்துவம் இருக்கிறது. ஒரு நிமிடம் சிரிப்பது 40 நிமிட ஓய்வுக்கு சமம். 100 சிரிப்புகள் 10 நிமிடம் ஓடுவதற்கு சமம். சிரிப்பும் கொண்டாட்டமும் இருப்பவர்களுக்கு உடல் எடுபிடியாக இருக்கும், கெடுபிடி செய்யாது என்ற டாக்டர் இறையன்பு அவர்களின் சிந்தனையை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.